ஹலோ, கண்டினியூஸாக த்ரீ டேஸாக நான் ஒரு எனர்ஜி ஃபீல் பண்ணுறேன். ஆனால் அந்த த்ரீ டேஸாக நான் வந்துட்டு பாஸ்ட்டு இந்த ரெண்டு நாளாக வந்துட்டு நார்மலாக தான் நான் இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஓகே, இது நார்மலாக நம்ம ஒரு ஏதோ ஒரு ஃபீல் அந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கும் ஒரு ஸ்ட்ராங் அந்த ஃபீல் எனக்கு வந்ததுனால தேர்ட் டே இன்னைக்கு சரி ஏதோ அவங்க வந்து என் மூலயமா கனெக்ட் ஆகி ஏதோ ஒரு மெசேஜ் யாருக்கோ கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்றதுக்காக டபுள் ஜீரோ டபுள் த்ரீ நினச்சி நான் இந்த ரீடிங் பண்ணலாம்னு சொல்லி வந்திருக்கேன். இந்த ரீடிங் எப்படி வரப்போகுது எனக்கு தெரியாது. யாருக்கோ சேர வேண்டிய மெசேஜ் என் மூலமாக கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இது நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த அம்மனோட ஒரு ஃபார்ம் பேச்சி அம்மன் அவங்க கனெக்ட் ஆகிட்டு ஏதோ ஒரு மெசேஜ் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. இந்த மெசேஜ் யாருக்கு என்ன எனக்கு தெரியாது. என்ன மெசேஜ் வருதுன்னு பார்க்கலாம். யாருக்கு இந்த மெசேஜோ அவங்க எடுத்துக்கலாம். சரியா? Aquarius energy. இந்த மெசேஜ் சடனாக எனக்கு இந்த எனர்ஜி ஃபீல் பண்ணுது. மேபி யாரோ நீங்கள் வந்துட்டு பேச்சி அம்மன் வழிபடுறவங்களா இருக்கலாம், இல்லை வேண்டுதல் ஏதோ ஒரு வேண்டுதல் நீங்கள் அங்கே வச்சுட்டு வந்திருக்கலாம். அந்த வேண்டுதல் நடக்குமா நடக்காதா? ஒரு மைண்ட் தாட் நீங்கள் பண்ணிட்டு வந்துட்டீங்க, மைண்ட் தாட்டில் இருக்கீங்க, அவங்கக்கிட்ட அந்த வேண்டுதல் சேர்ந்துருச்சா எப்படி என்னன்னு சொல்லிட்டு கிளியர் மெசேஜ். நீங்கள் எதை வேண்டுதல் வச்சுட்டு வந்தீங்களோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறுது. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறுது. ஏதோ ஒரு ஃப்ளாரு ஏதோ ஒரு சொல்கிற மாதிரி இருக்குது. என்னால் அது மேபி யாரும் நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் நீங்கள் வச்சது வந்துட்டு மேபி குழந்தைக்காக வச்சிங்களா என்னன்னு தெரியல. பேச்சி அம்மன் அவங்க வந்துட்டு ஒரு குழந்தைகளை வந்துட்டு அந்த பிரசவம் பார்க்குறதுல காவல் தெய்வமாக, ப்ரெக்னென்சி லேடிஸ்க்கு அந்த மாதிரியான ஒரு காவல் தெய்வமாக தான் இருக்கிறாங்க. நிறைய மேபி நீங்கள் அதுக்காக தான் ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா இந்த Message உங்களுக்கு. ரொம்ப வருஷமாக நீங்கள் யாருக்காவது அபோர்ஷன் ஆகிட்டு இருந்ததுன்னா, ப்ரெக்னென்சி உங்களுக்கு இது வரைக்கும் எதுவுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்காம இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த சீக்கிரமே நீங்கள் வந்துட்டு கன்சீவ் ஆக போகிறீங்க. எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவங்க உங்களுக்கு காவலாக இருந்துட்டு நீங்கள் வச்ச அந்த வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு கண்டிப்பாக நல்ல ஒரு பிரசவம் நடக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக ப்ரொடெக்ஷன் பண்ணிட்டு இருக்க போகிறாங்க. பிரம்மச்சாரி, நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுது, அது மட்டும் கன்ஃபார்ம். நீங்கள் வச்சுட்டு வந்த அந்த வேண்டுதல் நிறைவேறுது கண்டிப்பாக. வேண்டுதல் நிறைவேறுது. ஷிவ் வந்திருக்காங்க, பிரம்மச்சாரி. இந்த கார்ட்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து வேண்டுதல் நிறைவேறுற மாதிரி ஒரு ஃபுல்ஃபில் ஆகிட்டு நீங்கள் என்ன நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்களோ அந்த வேண்டுதல். முக்கியமாக ப்ரெக்னென்சிக்காக யாரும் வேண்டியிருக்கீங்க, உங்களுடைய அந்த ப்ரெக்னென்சி பாசிட்டிவாக ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வரப்போகுது. Pisces, Taurus, Aquarius, கண்டிப்பாக உங்களுடைய விஷ் நிறைவேறுது, அது மட்டும் கன்ஃபார்ம். இந்த ஒரு மெசேஜ் உங்களுக்கான மெசேஜாக இருந்தால் உங்களுடைய மெசேஜ் எடுத்துக்கோங்க. Okay, take care.